அப்படிங்கிற கற்பனை தான் வந்து இந்தியன் டூ இந்தியன் ஒன் வந்து தமிழ்நாட்டு நடக்கிற மாதிரி கதை இருந்தது ஆனால் இந்தியன் டூ வந்து தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை ஸோ அதை நீங்கள் இந்த ரயில்வே பொறுத்த வரைக்கும் நிறைய கதை கதப்பாத்திரங்கள் படத்தில் மெயினாக அவர் வைக்கன்னு தாக்க அதை நிறைய குடும்பங்கள் கடையில் வந்து போகணும் இந்தியாவோட அத்தனை குடும்பங்களும் ஒரு என்கேஜிங்காக பார்க்கக்கூடிய ஒரு படம் படம் போது ஒவ்வொருத்தரையும் இந்த படம் கொஞ்சம் யோசிக்க நான் நம்புறேன் இந்த படத்தை வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் கமல் சார் தான் ஏன்னா பல சொன்ன மாதிரி வந்து பார்க்குறதில் கூட நாங்கள் நாற்பது நாள்னால் வந்து அந்த அந்த மேக்கப் போடுவோம் அந்த ப்ராசிங்ஸ் மேக்கப்பு இந்த படத்தில் வந்து எழுபது நாள் கொடுத்துருக்காங்க அந்த சாதாரண விஷயங்கள்ல டெய்லி பொறுமையாக வந்து த்ரீ ஹவர்ஸ்க்காக மேக்கப் போடணும் அந்த மேக்கப் சரியாக சாப்பிட முடியாது ஸ்ட்ராவெர்ஸ்லாம் லிக்விடாக தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் முடிஞ்சு நம்மளாம் போயிடுவோம் ஆனால் காலையில் ஃபஸ்ட்டு எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடி கமல் சார் தான் போவாங்க சூரியன் போய் நம்ம கடைசியாக வந்து போவாங்க ஏன்னா சூரியன் முடிஞ்சாலும் அது கலைஞர்களுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணும்போது மொதலான வந்து கமல் சார் வந்து நிற்கும்போது ஒரு நயர் ஒரு சிலிப் போட்டு உண்டாச்சு இப்போ வந்து பிரச்சனை கழித்து ஃபஸ்ட்டு மேக்கப் பேசுகிறாங்க போட்டுட்டு வந்தப்போ பயங்கரமாக அதே ஃபீல் பண்ணுது இன்னொன்று ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போதும் வந்து கமல் சார் போனாது இந்தியாக்கா நம்ம பக்கத்துலேயே உதவி இருக்கிற பக்கத்தில் இருக்காது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து வராத நான் ஃபீல் பண்ணேன் அதுவும் அவர் அவரோடைய உழைப்பையும் அவருடைய டெடிகேஷன் சொல்லிகிட்டே பார்த்து ஒரில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டி சொன்னால் ஒரு அட்வான்ஸ்டு சீரியில் கிடையாது ஆனால் ரொம்ப திக்காக இருக்கும் முதல்ல பார்க்கும்போது கமல் சார் வேறு பெரிய அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது ஆனால் இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சீ ஆக்டர் மோ அப்படின்னு சொல்லி அந்த நெகசி கம்பெனின்னு சொல்லி இப்போ நான் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் தின் ஆகிறதுனால நீங்கள் இன்னும் கமல் சார் நிறைய பார்க்கலாம் பார்ப்போட அந்த கமல் சார்

ரொம்ப மூனி பஞ்சர்ல பேசணும் மெடிオン அபரா என்னன்னா அது 40 பிரன்ஸ் ஐ மீன் ஸ்லோ மோஸ்ட்ல ரெக்கார்ட் பண்றது வர அதனால என்ன பண்ணான்னா முதல்ல டைரக்ட் ரெசி நானு ரெக்கார்ட் பண்ணேன் 40 பிரன்ஸ் ரெக்கார்ட் பண்ணா ஃபாஸ்ட்டா ப்ளே ஆகும் அதனால சின்ன ஒரு ஃபாஸ்ட்டா ஒரு சவுண்ட் இப்போ அந்த சவுண்ட ப்ளே பண்ணி அந்த ரோட்டக்கு கீழ அந்த பிராசஸ் மேக்கும் போது பஞ்சர் மூனிசி அதுக்கு சீல் பண்ண வேண்டியது அவ்வளோ வேகமாக போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேச் பண்ணி நடிக்கும்போது யாராலையும் அதை அவ்வளோ சிரமமாக பண்ணியிருக்காங்க பார்த்தா கையில் ஒரு ஆக்டிவ் கை ஏதோ அறையிட்டே இருக்கு அதே ஒரு சேலஞ்சிங் அவங்க என்ன சேலஞ்சிங்காக கொடுத்தா பண்ணுறாங்க இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணதில்லை அந்த காட்சியில் உட்கிறது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க இன்னொன்று அவர் வர ஒவ்வொரு காட்சியிலையும் நான் வந்து ஒரு டேரக்டர் வானியசை பார்க்கும்போது ஒரு பிரதிப்பு அப்படியே அப்படியே பார்த்துட்டேன் ஒரு பிரதிப்பு இன்னொரு பார்க்க ஒரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இன்னும் சேர்ந்து அவருக்கு சிறப்பான நிறையா போலாம் அது மாதிரி படத்தை ரொம்ப சிறப்பாக விட்ட கமல் சார் வந்து நல்ல பேசுகிறேன் அப்புறம் அறிவு வந்து நான் என்ன எதிர்பார்த்தோம் அவர் சேனலை ஓபன் பண்ணிட்டு உட்கார்ந்தாங்க சாசனா அவர் கிட்ட என்ன பண்ணி நையன் மேல சலஞ்சி ஒரு 20% ஒரு ஓகே சார் எவ்ளோ परसेंटेज தான் இருக்காரு 80% ஓகே அத வந்து معنات 100% இந்த திருச்சார் அவர்கிட்ட நான் கூப்பிட்டு அந்த அப்படி சொல்லி சொல்லி ஒரு பார்ட்டி வந்து போயிட்டு இருக்காரு थैंक यू பண்ணி நம்ம இந்த இந்த இவ்வளோ இளோப்பியா இவ்வளோ பெரிய இமேஜினேஷனை வந்து எதாவது இருந்தாலும் அதுக்கு உணர்ந்து நினைக்கிறோம் அதை வந்து செயல்பட்டு பார்க்கணும்னா அதுக்கு சுபாஷ்கர் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் தான் சரியாக வரும் அவருடைய சப்போர்ட்னால் தான் வந்து நான் என்னெல்லாம் தான் நினைச்சோம் அதை வந்து ஒரு படம் பார்க்க முடியாது நினைத்து வச்சுக்கிறேன் இந்த படம் கம்ப்ளீட்டாகிறது பொதுவேன் செவ்வொரு ஐவர் அதான் சொல்லுவேன் நீங்கள் வந்து தாத்தா மட்டும்தான் வருமம் போடுவாரா நீங்களும் போடுவேன் என்ன வருமோ ஒளிவர்மம் அது ஒளி ஒளிநாட்டுக்கு வரமும் போடுவேன் அப்படின்னு சொல்லுவேன் உடனே புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு மேக் பண்ணி பூச்சிப்பா என்ன சார் வந்து ஒளிவர்மம் வந்துருச்சு சார் ஒளிவர்மில்லை ரவிவர்மம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அவ்வளோ சிறப்பாக வந்து ஒளிபரப்பாரு சார்

అవతార్ వాడిసన ఆయనకి చాలా నచ్చింది తీరు ఫండమెంటల్లీ ఒకవేళ ఒక యాక్షన్ కరెక్ట్ అవుతాడు అవర్ టైమింగ్ అవర్ రియాక్షన్ అలా మేనేజ్ కొనితాడు అవర్ వర్క్ అలా సక్సెస్ అవుట్ పార్ట్ చేశారు సోదరుడు కండిషన్ అవండి అవర్ రసీదు మరియు అలా ఆడియన్స్ కూడా సంతోష纳కు ను వేరే अमेरिका डिटेल्स अत्तरी के साथ तक गेम नो है ना जब हम यूसी पॉइंट के लिए जब हम डायलॉग पॉइंट के लिए जब हम एफएक्स पॉइंट के लिए ये तो भी निशान में अल्लाह संग कैट का भी जो अल्लाह मैजिक के पॉइंट के लिए बुला और उनके क्या हो रहा है आपने पेमेंट दे नंदी आपको कुछ किया